ஒரு வழியாக thamizhagavetrikazhagam சார்பாக மாநாடு நடத்த இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த மாநாடு திருச்சி கிடையாது, விக்கிரவாண்டியில தமிழக வெற்றி கழகத்தினர் அந்த இடத்தை தேர்வு செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் தற்போது நமக்கு கிடைச்சிருக்கு. திருச்சியில மாநாடு நடத்த அனுமதி வழங்கப்படவில்லை. இதனால் thamizhagavetrikazhagam கட்சியினர் மாநாடு நடத்த வேறு ஒரு இடத்தை தேடி வந்தார்கள். இந்த நிலையில விக்கிரவாண்டி அருகே மாநாடு நடத்த thamizhagavetrikazhagam சார்பாக இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக ஒரு அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விக்கிரவாண்டி சுங்கச்சாவடி அருகே தமிழக வெற்றி கழகத்தின் மாநாட்டிற்கு இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த மாநாடு ஆனது செப்டம்பர் இருபத்தி இரண்டு அல்லது இருபத்தி நான்காம் தேதி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த மாநாட்டில் நடிகர் விஜய் தன்னுடைய கட்சியின் கொடி மற்றும் சின்னத்தை அறிமுகம் செய்து வைக்க இருக்கிறார் எனவும் சொல்லப்படுகிறது. நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் thamizhagavetrikazhagam என்ற அரசியல் கட்சியை தொடங்கினார். நாடாளுமன்ற தேர்தலில் பங்கேற்க போவது இல்லை என்று அறிவித்த விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் தங்களினுடைய இலக்கு எனவும் அவர் அறிவித்திருந்தார். அரசியல் கட்சி தொடங்கிய பிறகும் சமூகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுத்து வந்தார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்துல தமிழக அரசுக்கு கண்டனம் தெரிவித்த விஜய் நீட் தேர்வு விவகாரத்துல மத்திய அரசையுமே விமர்சித்திருந்தார். இந்த நிலையில நடிகர் விஜய் தன்னுடைய கட்சியின் முதல் மாநாட்டை நடத்த உள்ளதாக ஒரு தகவல் வெளியானது. மேலும் மதுரையில தன்னுடைய அரசியல் கட்சி மாநாட்டை நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டது. ஆனால் அதன் பிறகு திருச்சி ஜி கார்னரில் உள்ள திடலில் தன்னுடைய கட்சியின் மாநாட்டை நடத்த உள்ளதாகவும் வரும் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மாநாடு நடத்தப்படும் எனவும் தகவல் வெளியானது. திருச்சி மாநிலத்தின் மத்திய பகுதி என்பதால் அனைத்து பகுதிகளிலும் இருந்தும் தொண்டர்கள் வர வசதியாக இருக்கும் என திட்டமானது போடப்பட்டிருந்தது. திருச்சி ஜி கார்னரில் திடலில் மாநாடு நடத்த அனுமதி கோரி திருச்சி கோட்ட ரயில்வே மேலாளரிடம் கடிதம் கொடுத்திருப்பதாகவும் சொல்லப்பட்டது. ஆனால் திருச்சியில் மாநாடு நடத்த அனுமதி வழங்கப்படவில்லை. இதன் பிறகுதான் thamizhagavetrikazhagam கட்சியினர் மாநாடு நடத்த பல்வேறு இடங்களை தேடி வந்தார்கள். எந்த இடம் வசதியாக இருக்கும், கட்சி நிர்வாகிகளும் ரசிகர்களும் வருவதற்கு ஏற்ற இடமாகவும் அமைய வேண்டும் என அவர்கள் தேடி வந்த நிலையில தற்பொழுது விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே மாநாடு நடத்த thamizhagavetrikazhagam சார்பாக இடம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாநாடானது செப்டம்பர் இருபத்தி இரண்டு அல்லது இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த மாநாட்டுல விஜய் என்ன பேச போகிறார், விஜயின் கட்சி கொடி மற்றும் சின்னத்தை அறிமுகம் செய்து வைக்கப் போகிறார் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய சம்பவங்கள் எல்லாம் நிகழ இருக்கிறது.